மேராஜிலேருந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, எதை கொண்டு நீங்கள் ஏவப்பட்டீங்க, கட்டளையிடப்பட்டிருக்கோன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் முர்திபி கம்சீன செலவாத்தின் குல்லையோமின், அதாவது நாள் ஒன்றுக்கு ஐம்பது வக்து தொழுவும்படி அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சொல்லிட்டான் அப்படின்னா. அப்போ தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இன்னும் உம்மத்தக லா தஸ்தத்தி, ஐம்பது வக்து தொழுகை உங்கள் உம்மத்தால் தொழ முடியாது அப்படிங்கிறாங்க. யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். அதனால் நீங்கள் அல்லாட்ட போங்க, ஃபர்ஜிலா ரப்பிக்க ஃபசலுவான் தக்ஃபீஃப, அல்லாட்ட போய் கொஞ்சம் குறைக்க சொல்லி கேளுங்க அல்லாட்ட. அப்போ உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல கேட்டு அல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்புகிறாங்க. அப்போ இந்த வகையில் சிலர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இறந்தவர்களால் உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம், இறந்தவர்களாக இருந்தால் என்ன, உயிருடையவர்களாக இருந்தால் என்ன, லாயிலாக இல்லல்லான்னு சொல்லியாச்சு. வணக்கத்திற்குரியவனும் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. ஏன்? அவனை தவிர தேவையை பூர்த்தி செய்கிறவன் யாருமே இல்லை. அப்போ அவனை தவிர தேவையை பூர்த்தி செய்கிறவன் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு பிற்பாடு அப்போ உயிருள்ளவர் யாரும் உதவி செய்வார், இறந்தவர் உதவி செய்ய மாட்டார். அப்போ உயிருள்ளவர் உதவி செய்கிறாருன்னா அப்போ உயிர் உள்ளவர் நம்ம தேவையை பூர்த்தி செய்வார், இறந்தவரால் நம்ம தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அப்போ எப்போ உயிர் உள்ளவர் நம்ம தேவையை பூர்த்தி செய்கிறாரோ அவர் என்ன சொன்னாலும் நம்ம கேட்டாகணுமே, நம்ம பேரில் கடமை ஆயிடுச்சே என்ன. அப்போ லா இலாஹன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லையே. இந்த ஐம்பது வக்து தொழுகை உங்கள் உம்மத்தால் தொழ முடியாது, அதனால குறைங்கன்னு வந்து சொல்றது யாருன்னா இப்போ யாரு? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம். பின்ன அவங்க தான் போயிட்டாங்களே, பின்ன போயிட்டவங்க வந்து எப்படி உதவி செஞ்சு உதவி செய்வாங்க? போயிட்டவங்களால உதவி செய்ய முடியாதுங்கிற நிலை இருக்கும் பட்சத்தில் ஐம்பது வக்து தான் வந்திருக்கணும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐம்பது வக்து தான் இப்போ நம்ம தொழ வேண்டிய நிர்பந்தம் வந்துடும். ஐம்பது வக்து தான் தொழணும், பேச்சே கிடையாது. ஐந்து வக்து தொழ முடியாமல் உட்காந்துருக்கிறான் மனுஷன், அப்புறம் ஐம்பது வக்து தொழக்கூடிய நிலைமைக்கு எங்கேருந்து வருது? வேற எந்த செய்ய முடியும்? அப்போ தொழுகை தவிர எதுவுமே செய்ய முடியாதுங்களே, அந்த உடம்புல தான் வேற எதுவும் செய்ய முடியாமல் போயிடும் நம்மளால. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்ன உடனே பெருமானார் போறாங்க. இப்போ அல்லாவுக்கு தெரியுது, மூசா அலைஹிஸ்ஸலாம் ரசூல்லா நம்ம சொன்னதை ஏற்றுக்கிட்டு போயிட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் குறுக்கிட்டு சொல்றதுனால தான் இப்போ திரும்ப வராங்கன்னு அல்லாவுக்கு தெரியுது. இப்போ இறந்து போன மூசா அலைஹிஸ்ஸலாம் தொழுகையை குறைக்கிறாங்க. இப்போ தொழுகையை குறைக்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏற்கனவே இறந்து போனவங்க, அது முகமது ரசூல்லாவுக்கும் தெரியுது. இப்போ இந்த தொழுகையை குறைக்க சொல்லி தொழுகையை குறைக்கிறது யார்? இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம், அது அல்லாவுக்கும் தெரியுது. அது இறந்து போன ஆளு ஒரு ஹாஜத்தை பூர்த்தி செய்யறதாக இப்போ அல்லாவும் பார்க்குறான், முகமது ரசூல்லாவும் பார்க்குறாங்க.